இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் பிரைஸ் 90 ரூபாய் 80 பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 10 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் 90,800. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் கூடியிருக்கு. இதே போல 24 CARAT gold price ஒரு கிராம் 7,297. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 58,376. ஒரு சவரனுக்கு 8 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 CARAT gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் 6,689. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 53,512. ஒரு சவரனுக்கு 8 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க. தமிழ்நாட்டில் 8 மாவட்டங்களில் கனமழையும் கன்னியாகுமரியில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள அறிவிப்பில், இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நீலகிரி, கோவை மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய 8 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளன. சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் என அனைத்திலும் பயணம் செய்ய ஒரே டிக்கெட் முறை வரும் ஜூன் 2ஆம் வாரம் முதல் அமலுக்கு வருகிறது. சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் மூலமாக பொது போக்குவரத்து பயணம் செய்ய ஒரே டிக்கெட் அறிமுகம் செய்யும் திட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. சென்னையில் ஒரே இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல பேருந்து, மெட்ரோ, மின்சாரம் ரயில் உள்ளிட்ட 3 போக்குவரத்து வசதிகள் உள்ளன. ஆனால் இந்த மூன்றிலும் பயணிக்க மக்கள் தனித்தனி டிக்கெட் எடுக்க வேண்டும். இவ்வாறு பொதுமக்கள் தனித்தனி பயணச்சீட்டு பயன்படுத்தும் நிலையில் இவை அனைத்துக்கும் ஒரே பயணச்சீட்டை பயன்படுத்தும் முறையை கொண்டு வர தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி வரும் ஜூன் 2ஆம் வாரம் முதல் இந்த திட்டம் அமல்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். அதாவது ஒரே டிக்கெட்டை பயன்படுத்தி இந்த மூன்றிலும் பயணிக்க முடியும். இதற்காக ஒரு கார்டு அல்லது பாஸ்போர்ட் போன்ற அட்டை வழங்கப்படும். இந்த கார்டை மெட்ரோ நிலையத்தில் ஸ்கேன் செய்து அதில் பயணிக்க முடியும். மின்சார ரயில்களில் செக்கர் சோதனை செய்யும் சமயங்களில் இந்த கார்டை ஸ்கேன் செய்து கொள்ள முடியும். அது மட்டுமின்றி பேருந்துகளிலும் நடத்துனர்களில் ஸ்கேன் செய்யும் கருவிகள் வழங்கப்படும்.